கோவை பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் அருளாசியுடன், கழக பொதுச் செயலாளர் திருமதி புரட்சி அண்ணியார் அவர்களின் நல்லாசியுடன், நமது மாநகர மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு அவர்கள் தலைமையில் கோவை மாநகர் மாவட்டம் சாந்தி திரையரங்கில் கேப்டன் சினி கிரியேஷன் பெருமையுடன் வழங்கும் கழக பொருளாளர் எல்.கே. சுதீஷ் அவர்கள் தயாரிப்பில் ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் மாறுபட்ட நடிப்பில் குடும்ப காவியம் படைத்தலைவன் திரைப்படம் முதல் நாள் திரைப்பட காட்சியை முன்னிட்டு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பட்டாசு வெடித்து மேலதாளத்துடன் மற்றும் சிலம்பாட்டம் நிகழ்ச்சியுடன் நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மூன்றாவது நாட்களாகவும் படைத்தலைவன் அவருடைய பேனருக்கு பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் தேமுதிகவினர் பொதுமக்கள் திரைப்படத்தை கண்டு பேட்டியளித்தனர். மேலும் தேமுதிக மாநில நிர்வாகிகள் செந்தில்குமார், ஜனா, சுலைமான், வழக்கறிஞர் முருகராஜ், மாவட்ட நிர்வாகிகள் பொன்ராஜ், கோவிந்தராஜ், திருமதி கற்பகம், தேவராஜ், பாக்ஸ் மூர்த்தி, பகுதி செயலாளர் பன்னீர்செல்வம், மணிகண்டன், அழகர் செந்தில், அணி நிர்வாகிகள் நீனா வேலுச்சாமி, கிருஷ்ணமூர்த்தி, சிங்கை குணா, நேர்மைச்சந்திரன், மகளிரணி தனலட்சுமி, சந்திரா, மாரிமுத்து, சிட்டி, கே. ராமச்சந்திரன், சரவணன், பாண்டியன், முனியப்பிள்ளை, வடிவேலு, தங்கவேல் மற்றும் ஏராளமான மகளிர் அணியினர், பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் திரைப்படத்தை கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை செய்திகளுக்காக சீனிவாசன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா, அறிவாள் அண்ணா, ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தங்கத் தலைவர், சிங்கத் தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
சங்கமமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் சங்கமித்த 23 லட்சம் தமிழர்கள் மத்தியில்
தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு. தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு.
என்றே தலைவன் துணிந்து நின்று யாம் இருக்க பயம் ஏன் என்று கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்களால் தமிழினம் காக்க உருவான கழகம்
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே.
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
மறையும் போது வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள். அத்தனை பேரும் திரண்டு நின்று உறுதி செய்தார்கள். ஊழல்வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள். ஏழை ஜாதி தோழனெல்லாம் இறைவனாவார்கள். மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே, வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே, வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? தலைவர் மறைந்தால் போட்டோ வைத்து அஞ்சலி செய்வார்கள்.
உங்களுக்கோ சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள்.
பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள்.
புகழை தாண்டி நீங்கள் தானே புனிதம் பெற்றீர்கள்.
பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு.
மக்கள் மனதிலே என்றும் நீங்காது இடம் பிடித்து இன்றைய தினம் தமிழகம் மட்டுமல்ல அகில உலகமே பாராட்டும் வண்ணம் தெய்வ திருமகனாக இருந்து மனிதர்கள் புனிதராக இருந்து இன்றைய தினம் ஒரு மகானாக மாறியிருக்கின்ற எங்களது பத்மபூஷன் கேப்டன் அவர்களினுடைய அருளாசியுடனும் எங்களது கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியாரவனுடைய இளைய மகன் சின்ன கேப்டன் படைத்தலைவன் இன்றைய தினம் கோவை சாந்தி தியேட்டரிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 திரையரங்குகளிலே கோயம்புத்தூரிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். இது முதல் முதலாக எத்தனையோ இன்னல்களுக்கு பின்னால் எங்களது கேப்டன் சினி கிரியேஷன்ஸுடைய நிர்வாகி அன்பு சகோதரர் கழக பொருளாளர் LK Sudhish அவர்களின் சீரிய ஏற்பாட்டால் இன்றைய தினம் மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் எங்களது படைத்தலைவனாக இன்றைய தினம் கோவையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதுமே இது ஒரு மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் கேப்டனின் மறு உருவமாக ஒரு எமோஷனலான படம். இது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். இது வந்து ஒரு கமர்ஷியலான படமாக இருந்தாலும் குடும்பத்தோடு நம்மெல்லாம் அனைவரும் வந்து கண்டுகளிக்கணும். எந்தவித ஆபாசம் இல்லாமல் மக்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றுகின்ற ஒரு படைத்தலைவனாக எங்களது சண்முக பாண்டியன் அவர்கள் இன்றைய தினம் கோவையிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். எப்பவுமே கேப்டன் வந்து பிராணிகள் மேலே உயர்ந்த அன்பு வச்சவர். அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவராகட்டும், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் பிரபாகரன் ஆகட்டும், எல்லாமே குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே மிகவும் நேசிக்கின்ற ஒரு பிராணிகள் நடத்தினா வாயில்லா ஜீவன்களோட அதிகமாக பழகுகின்றவர். கேப்டன் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வளர்த்த நாயெல்லாம் நாங்கள் கேப்டன் எனக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் அப்போல்லாம் மன்றத்தில் இருக்கிற போனோம்னா சந்திர சும்மா மேலே கை வாங்குற அடிக்கிற மாதிரி கை வாங்கும்பாரு. நான் சும்மா கை வாங்குவேன், அப்போதான் அந்த நாய் வந்து என்னை கடிக்கிறதுக்கு வரும். அந்த மாதிரி அவர் வந்து பிராணிகளை வளர்த்தி வச்சிருக்கிறார். அதாவது அப்படி சொல்ல செல்லமாக சொல்லி அப்படி கை காட்டினா அப்படி நிற்கி, எழுந்த எழுப்பு நடனா நடக்கு. அந்த மாதிரி அதை மையமாக வச்சு ஒரு யானையை தேடி போய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்துற யானை காணாமல் போய் அதை கண்டுபிடித்து வருகின்ற ஒரு சீரிய தலைமையிலே நம்முடைய இளைஞர்களினுடைய மீண்டும் ஒரு எழுச்சி நாயகனாக நம்முடைய படைத்தலைவன் விஜய் பிரபாகரனுடைய அன்பு சகோதரனும் கேப்டனுடைய செல்லப்பிள்ளையுமான நம்முடைய சண்முக பாண்டியன் இன்றைய தினம் மாபெரும் வெற்றி படமாக நமக்கெல்லாம் தந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த திரைப்படத்திலே திறம்பட தேனி மற்ற சுற்று வட்டார பட்டங்களிலெல்லாம் மிக சிறப்பான முறையில் எடுத்திருக்கார். நாங்கள் நிறைய ஷூட்டிங் போய் பார்த்துருக்குறோம். அங்கே இருந்ததை விட இன்னைக்கு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம இளையராஜா சாரை சொல்லி ஆகணும், சிறப்பாக வந்து ஒரு இசை அமைத்திருக்கின்றார். ஆகவே இந்த படைத்தலைவன் வெற்றிக்காக பாடுபட்ட அனைத்து டைரக்டர் அன்பு உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் லைட் பாய் உட்பட கேப்டன் ஒருத்தர் தான் சொல்லுவார், நான் மட்டும் சாப்பிட்ற சாப்பாடு இருக்கக்கூடாது, லைட் பாயிலிருந்து கதாநாயகன் வரைக்கும் ஒரே மாதிரி சாப்பாடை கொடுத்த ஒரே தலைவர் எங்களது கேப்டன் தான். ஏன்னா அவர் கஷ்டப்பட்ட காலத்தில் அப்படி வளர்த்தவர். அதனால வந்து அவர் எத்தனை பட்டங்கள் வேணாலும் கொடுக்கலாம், புரட்சி கலைஞர்னு சொல்லலாம், கேப்டன் சொல்லலாம். ஆனால் அன்னதான பிரபு என்பதுதான் எங்களது கேப்டனுக்கு மிகச்சிறந்த ஒரு பட்டமாக நாங்கள்லாம் நினைக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் உண்மையான ரசிகர்கள் கட்சியில் எவ்வளோ பேர் பிழைக்க வந்தவங்களாம் ஓடிட்டான். இன்னைக்கு உண்மையாக உழைக்க வந்த இந்த கூட்டம், கேப்டனுடைய கூட்டம் இருக்கும் வரை நம்முடைய படைத்தலைவனுடைய வளர்ச்சியானது என்றென்றும் இதை விட இன்னும் அடுத்து கொம்பு சீவின்னு ஒரு படம் விரைவில் வர இருக்கின்றது. அதுக்கப்புறம் ஒரு 4-5 படம் அவருக்கு புக்காக இருக்குது. அவருடைய படைத்தலைவனுடைய எதிர்காலம் மிகச் சிறந்த முறையிலே நலமாகவும் வளமாகவும் இருக்க எங்களது கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கோவை தலைமை சண்முக பாண்டியன் தலைமை ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் நாங்கள் எல்லாம் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். இதை பார்க்கின்ற நம்முடைய பொதுமக்கள், பெரியோர்கள், அன்பு தோழர்கள், கல்லூரி தோழர்கள் மீண்டும் இந்த திரைப்படத்திற்கு ஆதரவு தர வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின்